இப்போ அந்த எடப்பாடி பழனிசாமியினுடைய கணக்கு வந்துட்டு என்ன அப்படின்னம்னா, ஒரு மெகா கூட்டணி அமைச்சாதான் வந்துட்டு திமுகவை எதிர்கொள்ள முடியும் அப்படின்ட்டு. அவர் ரொம்ப குறிப்பா எய்ம் பண்றது வந்துட்டு பாருன்னா vijay அவர் எய்ம் பண்றாரு. vijay வந்துட்டாரு அப்படின்னம்னா கூட்டணி பலமாயிடும், அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்கா பாமக வந்துடும், அப்புறம் தேமுதிக ஏற்கனவே இருக்குது, இப்படியே வச்சுட்டு நம்ம ஒரு கூட்டணி அமைச்சிடலாம்.
இல்ல, கிட்டத்தட்ட திமுகவுக்கு பிரதான ஒரு எதிர்கட்சி அதிமுக.
ஆமா
இப்ப vijay வரவை எதிர்பார்க்கும் நிலையில தான் edapaad இருக்காரா?
ஆமா, ஒரு பத்து பர்சன்ட் ஓட்டு vijay கிட்ட அவர் எதிர்பார்க்கிறாரு. அந்த பத்து பர்சன்ட் ஓட்டு வந்துச்சுன்னா இருபத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு பாஜக ஒரு எட்டு நாற்பது பர்சன்ட் வந்துடும் இல்லையா? அதுக்கப்புறம் பாட்டாளி மக்கள் கட்சி, அதுக்கப்புறம் vijay, இதெல்லாம் சேர்த்து நாற்பத்தஞ்சு பர்சன்ட் டஃப் ஆகும்னு நினைக்கிறாரு. அந்த மெகா கூட்டணின்னு அவர் சொல்றது காரணமே அதுதான். ஆனா இப்ப என்னாச்சு, சமீபத்துல வந்து அந்த பிஜேபியோட கூட்டணி வச்சிட்டோடனே எங்களோட கொள்கை எதிரியோட கூட்டணியா அப்படின்னு சொல்லிட்டு vijay ஒதுங்கிடுறாரு. அப்ப என்ன ஆயிடுது, ஆப்ஷன் வந்துட்டு வேற மாதிரி போகுது.
மேக கூட்டணி அமைச்சா கண்டிப்பா அது எடுபடுமா சார்?
இல்ல, வாய்ப்பு இல்லை. அப்ப என்ன அப்படின்னம்னா விஜய்க்கு இருக்கக்கூடிய ஒரே இது என்னன்னா தனிச்சு போட்டியிடுறது. அது அவங்களுக்கு நல்லதுதான். ஆனா அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா கூட்டணி போட்டா ஒரு இருபது முப்பது சீட்டை ஜெயிக்கலாம் அப்படின்றது அவங்களுடைய நினப்பு.
இந்த இளைய காமராஜர் vijay அப்படின்னு சொன்னது ரொம்ப சர்ச்சையா போச்சு. இந்த மாதிரி ஒரு நிலையில தான் இப்போதுக்கு நான் சூழல் இருக்கா?
அவங்க எதை வேணாலும் சொல்லுவாங்க, இளைய காமராஜர் அப்படின்னு எதை வேணாலும் சொல்லுவாங்க.
அதை vijay கூட மறுத்துருக்கலாம்ல, அவரும் அதை ரசிக்கிற மாதிரி தெரியுது.
அதுதான் நம்ம என்ன சொல்ல முடியாது, அவர் தான் செஞ்சிருக்கணும். காமராஜனுடைய ஸ்டேட்டஸ் என்ன, அவர் எவ்வளவு தூரம் அரசியல் இருந்தவர்.
இப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தவெகவுக்கு எப்படி இருக்கும்?
vijay களத்துல இறங்கும் போது அவர் பல பிரச்சனைகளை பேச வேண்டியது இருக்கும். அதெல்லாம் மக்கள் ஏத்துக்கிறணும். இவர் பேசக்கூடிய விடயம், இவர் வந்தா இதெல்லாம் செய்வாரு அப்படின்ற ஒரு நம்பகத்தன்மை அவர் மேல ஏற்படணும்.
vijay பார்க்கணும் அப்படிங்கிற கூட்டம் தான் கூடுற மாதிரி தெரியுது.
அது போராதுன்ற நான், அது போராது.
அதாவது ஆஹ்
இப்ப vijay பார்க்கணும் அப்படின்றவங்க எவ்வளவு பேரு?
இப்போ ஒரு தலைவரை முன்னெடுத்தாருன்னா அவரை பத்தி விஜய்க்கான விஷயங்கள் நிறைய தெரியலையோ, இல்ல வந்து அதை பத்தி நிறைய அவர் படிக்கலையோ, அதாவது ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஓட்டு வங்கிக்காக பயன்படுத்துறாரோ இப்படிங்கிற குற்றச்சாட்டு ரொம்ப நாளாவே இருக்கு.
பெரியாருடைய பேரை சொல்லி மட்டும் ஓட்டு வாங்கிட முடியாதுங்க. பெரியாரையோ அம்பேத்கருடைய பேரை சொல்லி ஓட்டு வாங்கிட முடியாது,
ஒருவேளை இப்போ வந்து அதிமுகவோட கூட்டணி வச்சா விஜய்க்கான ஓட்டு வங்கி எப்படி இருக்கும்?
அடிபடும். vijay அதிமுக அது பெனிஃபிட் ஆகும், விஜய்க்கு பெனிஃபிட் ஆகாது.
அதனால கண்டிப்பா வைக்க மாட்டாரா? ஆ. thamizharkalagam நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் ஐயநாதன் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நெருங்கிட்டே இருக்கு.
ஆ
முக்கியமா மெகா கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு edapaad ஒரு விஷயத்த சொல்லிட்டே இருக்காரு.
ஆமா,
ஆனா edapaad தரப்புல இருந்து முதல்ல வந்து பாமகவா இருக்கட்டும், தேமுதிகவா இருக்கட்டும், இப்ப ரீசெண்டா இந்த ஆதவ அர்ஜுனா புஸ்ஸி ஆனந்த் பேசின வரைக்கும் ஒரு நம்பிக்கை இல்லாத ஒரு மாதிரியான சூழல் தான் போயிட்டு இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இப்போ அந்த எடப்பாடி பழனிசாமியினுடைய கணக்கு வந்துட்டு என்ன அப்படின்னம்னா, ஒரு மெகா கூட்டணி அமைச்சாதான் வந்துட்டு திமுகவை எதிர்கொள்ள முடியும் அப்படின்ட்டு. ஏன்னா அதிமுகவை பொறுத்த வரைக்கும் சரி, ஜெயலலிதா இறக்கும் போது நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு பர்சன்ட் ஓட்டு. அது சட்டப்பேரவை தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு பர்சன்ட் ஆச்சு. மக்களவை தேர்தல் அப்போ இருபத்தி ரெண்டு பர்சன்ட் ஆயிடுச்சு.
அது கடுமையாக தோத்தாங்க, ஏழு இடத்துல டெபாசிட்லாம் இருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு நிலைமை இருந்துச்சு. பிஜேபி அவங்களோட கூட்டணி வச்சுட்டாங்க, மிரட்டி எப்படியோ கூட்டணி வச்சுட்டாங்க. ஆனாலும் அது போதுமானது இல்லை. அவர் ரொம்ப குறிப்பா எய்ம் பண்றது வந்துட்டு பாருன்னா vijay அவர் எய்ம் பண்றாரு. vijay வந்துட்டாரு அப்படின்னோம்னா கூட்டணி பலமாயிடும், அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்கா பாமக வந்துடும், அப்புறம் தேமுதிக ஏற்கனவே இருக்குது, இப்படியே வச்சுட்டு நம்ம ஒரு கூட்டணி அமைச்சிடலாம்.
இல்ல, கிட்டத்தட்ட திமுகவுக்கு பிரதான ஒரு எதிர்கட்சி அதிமுக.
ஆமா
இப்ப vijay வரவை எதிர்பார்க்கும் நிலையில தான் edapaad இருக்காரா?
ஆமா, ஒரு பத்து பர்சன்ட் ஓட்டு vijay கிட்ட அவர் எதிர்பார்க்கிறாரு. அந்த பத்து பர்சன்ட் ஓட்டு வந்துச்சுன்னா இருபத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு பாஜக ஒரு எட்டு நாற்பது பர்சன்ட் வந்துடும் இல்லையா? அதுக்கப்புறம் பாட்டாளி மக்கள் கட்சி, அதுக்கப்புறம் vijay, இதெல்லாம் சேர்த்து நாற்பத்தஞ்சு பர்சன்ட் டஃப் ஆகும்னு நினைக்கிறாரு. அந்த மெகா கூட்டணின்னு அவர் சொல்றது காரணமே அதுதான். அப்போ திமுகவுடைய அதிருப்தி வாக்குகள் வேற எங்கும் போகக்கூடாது, ஒட்டு மொத்தமா அந்த கூட்டணிக்கு வரணும் அப்படின்றது தான். ஸோ நாம் தமிழர் தவிர மற்ற எல்லா கட்சியும் அவர் குறி வைக்கிறார். அதான் அவருடைய கேம் பிளான். ஆனா இப்ப என்னாச்சு, சமீபத்துல வந்து அந்த பிஜேபியோட கூட்டணி வச்சிட்டோடனே எங்களோட கொள்கை எதிரியோட கூட்டணியா அப்படின்னு சொல்லிட்டு vijay ஒதுங்கிடுறாரு. அப்ப என்ன ஆயிடுது, ஆப்ஷன் வந்துட்டு வேற மாதிரி போகுது. vijay தவிர மற்றவங்க இல்லாமா அப்படின்னு அப்படின்னு பாக்குறாரு. அதுல பாட்டாளி மக்கள் கட்சி வருமா, தேமுதிக வந்துட்டு இப்ப சீட்டு கொடுக்காதனால நாங்க அடுத்த ஆண்டு தான் நாங்க அறிவிப்போம் அப்படின்றாங்க. ஸோ இப்போ இது என்ன ஆக போகுது அப்படின்றதான், எப்படி இதை edapaad சமாளிக்க போறாருன்றதான் பிரச்சனை.
ஆனா ஏற்கனவே தேமுதிக கூட்டம்லாம் இருக்காங்க. ஏற்கனவே இந்த எம்பி சீட்டுக்கு தான் கணக்கு போட்டு வந்தான்னு வச்சுக்கலேன். ஆனா இப்ப பிரேமலதா சொல்றாங்க தேர்தல் சமயத்துல தான் நாங்க சொல்லுவோம் அப்படின்னு. இப்ப ஒரு மாதிரி பிளவு ஏற்படுற மாதிரி தெரியுது.
இல்லை அது இல்லை, அவங்க வந்துட்டு ஏமாற்றத்துக்கு உள்ளாயிட்டாங்க. ஒரு சீட்டு ஒன்று கேட்டாங்க, கொடுக்க வேண்டியது கடமை அப்படிலாம் சொன்னாங்க. ஆனால் edapaadi Palaniswami தரல, அவர் தனது கட்சியை பலப்படுத்திக்கக்கூடிய மூடுக்கு போயிட்டார் அவர். ரெண்டாவது, தேமுதிக இன்னைக்கு இருக்கிற திமு தேமுதிக வந்துட்டு நிரூபிக்கப்படுற ஒரு சட்டமன்ற தொகுதியிலேயோ ஒரு மக்களவை தொகுதியிலையோ ஜெயிச்சு நிரூபிக்கிற. அதனால என்ன பண்றாங்க அப்படின்னம்னா, இவருக்கு எப்படி நம்ம கொடுக்கறது அப்படின்ற ஒரு தயக்கம் அவருக்கு. இன்னொன்று என்ன அப்படின்னம்னா, அடுத்த எலெக்ஷன்ல வந்துட்டு அவர் எதிர்பார்க்கிற பிரதான கூட்டணி கட்சிகளா vijay, பாட்டாளி மக்கள் கட்சி இதெல்லாம் இருக்குது. இந்த நேரத்துல வந்துட்டு இவங்களை அகாமடேட் பண்ணோம் அப்படின்னம்னா அது அவங்கள அகாமடேட் பண்றதுக்கான, இப்போ தேமுதிக ஒன்று கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க கேட்பாங்க அன்புமணி ராமதாஸ் ஒன்று கொடுத்துருங்க அப்படின்னாங்க. ராமதாஸ் கேட்கலனாலும் பிஜேபி அவருக்காக கேட்கறதுக்கு தயாரா இருக்குது. ஏன்னா அவங்களுடைய ஆளா போயிட்டார் ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ். அதனால இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல வந்துட்டு அவர் பார்த்தாரு, இந்த சிக்கலே வேணாம், முதல்ல நம்மளுடைய கட்சியை பலப்படுத்திக்குவோம். அங்க பலப்படுத்திக்கிட்டான் அப்படின்னோம்னா மக்களவையில பலம் அதிகரிக்குது. அந்த பலத்தை வந்துட்டு பிஜேபி சாதகமா பார்க்கும். நாளைக்கு ஏதாவது ஒரு முக்கியமான மசோதா அது இதெல்லாம் வருது அப்படின்னும் போது இன்னொரு ரெண்டு மெம்பர்ஸ் கூட இருக்கிறாங்க அப்படின்னோம்னா அதான் அவங்க பார்ப்பாங்க. ஸோ அந்த இடத்துல இருந்து அவங்க கணக்கு பண்றாங்க. அதைத்தான் வந்துட்டு எடப்பாடியும் கணக்கு பண்றாரு. சரியா போகுது.
இல்ல, இந்த மெகா கூட்டணிங்கிறது எடப்பாடியோட அந்த நினைக்கிறாரு இல்லையா, மெகா கூட்டணி அமைச்சா கண்டிப்பா அது எடுபடுமா சார்?
இல்லை, வாய்ப்பு இல்லை. பட் எது அரசியல் எதுவும் நடக்கல. இப்போ vijay வந்துட்டு கட்டாயம் ஒரு கூட்டணி தான், கூட்டணியோட தான் போவாருன்றாங்க. அதிமுக விட்டு அவருக்கு எது கூட்டணி? ஸோ ஒருவேளை இவர் நாம் தமிழர் ஒன்றா சேரலாம். ஆனால் அப்படி ஒன்றா சேர்ந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் வந்துட்டு பாட்டாளி மக்கள் கட்சி வரணும். பாட்டாளி மக்கள் கட்சி என்ன முடிவெடுக்க போகுதுன்னு சொல்லவே முடியாது. ஏன்னா அங்கேயே ஒரு ஸ்பிளிட் ஆயிடுச்சு. ஸ்பிளிட்டுன்றதுல ரெண்டு தலைமைகள் உண்டாகி போச்சு, எதிர் எதிர் எதிர்புறமா இருக்காங்க. அதில் எப்படி அவங்க வந்துட்டு முடிவெடுப்பாங்க? அப்போ என்ன அப்படின்னம்னா விஜய்க்கு இருக்கக்கூடிய ஒரே இது என்னன்னா தனிச்சு போட்டியிடுறது. அது அவங்களுக்கு நல்லதுதான். ஆனால் அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா கூட்டணி போட்டால் ஒரு இருபது முப்பது சீட்டை ஜெயிக்கலாம் அப்படின்றது அவங்களுடைய நினப்பு. அது என்ன ஆகுன்னு பார்ப்போம். அது கட்டாயம் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக தான் போகும். திமுகவுக்கு எதிரான ஓட்டு முழுக்க முழுக்க அதிமுக அணிக்கு வரணுன்றதான் அவருடைய கணக்கு. அந்த கணக்குல இப்போ வந்துட்டு ஒரு பெரிய இடர்பாடு ஏற்பட்டுச்சு vijay ஒத்துக்காததுனால.
யாரு கட்சி ஆரம்பிச்சாலும் வந்து திமுக எடுத்துக்கிறது தான் எங்களோட முதல் வேலை அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா, வேலை
இப்ப vijay வழங்கின அந்த கல்வி விருது கொடுத்தாரு இல்லையா, அதுல கூட வந்து இந்த விஷயங்களை vijay சொல்லியிருந்தாரு. இன்னொன்னு அதுலயே வந்து இந்த இளைய காமராஜர் vijay அப்படின்னு சொன்னது ரொம்ப சர்ச்சையா போச்சு. இந்த மாதிரி ஒரு நிலையில தான் இப்போதுக்கு நான் சூழல் இருக்கா?
இல்லைங்க. அதாவது அவருடைய அபிமானிகள் எதை வேணாலும் சொல்லட்டும், அவங்க எதை வேணாலும் சொல்லுவாங்க, இளைய காமராஜர் அப்படின்னு எதை வேணாலும் சொல்லுவாங்க.
அதை vijay கூட மறுத்துருக்கலாம்ல, அவரும் அதை ரசிக்கிற மாதிரி தெரியுது.
மறு அதுதான் நம்ம என்ன சொல்ல முடியும், அதுக்கு அவர் தான் செஞ்சிருக்கணும். காமராஜனுடைய ஸ்டேட்டஸ் என்ன, அவர் எவ்வளவு தூரம் அரசியல் இருந்தவர், அறுபத்தி மூணுல முதலமைச்சர் ஆனோன்னு அவருக்கு தெரிஞ்ச விவரங்கள்லாம் பண்ணியிருக்கிறாரு, ரைட்டுங்களா?
அவர் எவ்வளவு விஷயங்கள் பண்ணியிருக்காரு.
ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி நாலுல இருந்து அறுபத்தி மூணு வரைக்கும் அவர் சீஃப் மினிஸ்டராக இருக்கார் தமிழ்நாட்டில். எப்படியாப்பட்ட ஆள் அவர், அவர் நம்மளோட ஒப்பிடுறாங்களேன்னு சொல்லிட்டு அவர் கண்டிச்சிருக்கலாம். அந்த இடத்துக்கு நான் உயர பார்க்குறேன்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் அவர் ஒத்துக்கிட்டாரு. ஐ மீன் அதை அப்படியே ஏற்றுட்டு பேசாத இருந்துட்டாரு. அது ஒரு பக்கம். அதை விட முக்கியமானது என்னன்னா, அவர் எங்க அவருடைய கட்சியினரை வந்துட்டு அரசியல் படுத்துறாரு. கட்சிக்காரங்களை எடுத்துட்டு போயிட்டு இறக்கி ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு ஒரு வட்ட கமிட்டி, ஒரு ஒரு பஞ்சாயத்துல கட்சி, ஒரு ஒரு ஒன்றியத்துல கட்சி, ஒரு மாவட்டத்துல இப்படி கட்சியினுடைய வளர்ச்சியை வந்துட்டு ஊக்குவிக்கிற மாதிரி எதையுமே செய்யலையே vijay. அவர் என்ன பூத்து கமிட்டி அப்படின்னு சொல்லிட்டாரு. அது எப்படி செயல்பட போகுது, எப்படி அமைப்புகளை உருவாக்க போகுது, ஒண்ணுமே யாருக்குமே தெரியாது. சொல்லுங்க, உங்களுக்கு தெரியுமான்ட்டு எல்லாத்தையும் கவர் பண்ணும், யாருக்குமே தெரியாது. அப்ப எப்படி அது வந்துட்டு பலன் அளிக்கும்? கட்சியினுடைய அடிக்கட்டமைப்புக்கு போயிட்டோம் ஃபர்ஸ்ட். கடைசியா தான் நீங்க பூத்து கமிட்டிக்கு வரணும். பரவாயில்ல, பூத்து கமிட்டிக்கு வந்துட்டீங்க. ஒரு ஒரு பூத்து கமிட்டியை வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னம்னா ஒரு ஒரு கிராமத்துக்கும் ஒரு ஒரு வாக்குச்சாவடி பூத்து கமிட்டி. ஆனா அது போதுமா? ஒரு எட்டு பத்து பேர் போதுமா? ஒரு கிராமத்துல எத்தனை வார்டு இருக்கும்? ஒரு ஒரு வார்டுக்கு கட்சி வேண்டாவா? அங்க நீங்க கேண்டிடேட் போடக்கூடாதா? ஒரு ஒரு ஒன்றியத்திலையும் ஒன்றிய பிரதிநிதி ஒருத்தர் வருவார்ல, அதுக்கு என்ன ஆச்சு? ஒன்றரை ஒன்றியம் ஒரு சட்டப்பேரவை. அங்க இவர் எப்படி இருக்காரு அப்படின்னம்னா, யாராவது வந்துட்டு அவருக்கு செஞ்சு கொடுத்தா ஓகேன்ற நிலையில இருக்காரு. அவரை கத்துக்கிட்டு அவரா ஒரு முயற்சி எடுத்து இதெல்லாம் செய்யற மாதிரி தெரியல vijay.
இப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தவெகவுக்கு எப்படி இருக்கும்?
vijay களத்துல இறங்கும் போது அவர் பல பிரச்சனைகளை பேச வேண்டியது இருக்கும். அதெல்லாம் மக்கள் ஏத்துக்கிறணும். இவர் பேசக்கூடிய விடயம், இவர் வந்தா இதெல்லாம் செய்வாரு அப்படின்ற ஒரு நம்பகத்தன்மை அவர் மேல ஏற்படணும். அந்த நம்பகத்தன்மை ஏற்பட்டாதான் அவருக்கு ஓட்டா கன்வெர்ட் ஆகும். வெறும் ரசிகர்கள் வந்துட்டு பாதி பேர் போடுவான், மீதி பேர் போடாத கூட போறான். புரியுதுங்களா? அப்போ இவர் வந்துட்டு எஸ்டாப்ளிஷ் பண்ணணும் தன்னை.
மன ரீதியா, கொள்கை ரீதியா, கட்சி ரீதியா எஸ்டாப்ளிஷ் பண்ணணும். அதை எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்கு இவர் இறங்கணும், களத்துல இறங்கணும். இப்ப ஒரு உதாரணத்துக்கு பரந்தூர் போனார். பரந்தூர்ல போயிட்டு அவர் சொன்னார், தொண்ணூறு பர்சன்ட் விளைநிலங்கள், தொண்ணூறு பர்சன்ட் நீர்நிலைகள் இருக்கக்கூடிய இடத்த எதுக்காக நீங்க விமான நிலையமா மாத்தணும்? அப்போ இவங்களுடைய வாழ்க்கை என்ன ஆகுது? இந்த விவசாயிகளை நாம காப்பாற்ற வேணாமான்னு சொன்னாரு. நாடு முழுவதும் எதிரொலிச்சுதா? இந்த மாதிரி ஒவ்வொரு பிரச்சனையும் அந்தந்த மையத்துல நின்றுட்டு அவர் பேசும்போது தான் அவருக்கான அந்த ஓட்டு பேங்க் உருவாகும்.
ம்.
வெறும் ரசிகர்களை வச்சுட்டு மட்டுமே நீங்க பண்ணக்கூடாது. பெண்கள் இருக்காங்க, இளைஞர்கள் இருக்காங்க, வியாபாரிகள் இருக்காங்க, விவசாயிகள் இருக்காங்க, கூலி விவசாயிகள் இருக்காங்க, இப்படி ஏராளமான குரூப்ஸ் இருக்குது. இவங்கெல்லாம் எப்படி வருவாங்க?
ஆனா இப்ப Vijay ஒரு கூட்டத்துல போகும்போதுமே இப்ப அரசியல்வாதி அப்படின்னு தாண்டி இப்போ ஒரு நடிகரா தான் அவர் வந்து ஃபர்ஸ்ட் அறியப்பட்டாரு. இப்படி இருக்கும்போது போட்டோ எடுக்கணும் இல்ல எதுவுமே விஜயை பார்க்கணும் அப்படிங்கிற கூட்டம் தான் கூடுற மாதிரி தெரியுது.
அது போராதுன்ற நான், அது போராது.
அதாவது ஆ.
இப்ப விஜயை பார்க்கணும் அப்படின்றவங்க எவ்வளவு பேர்?
ம்.
தமிழ்நாட்டுடைய ஓட்டர்ஸ் வந்துட்டு ஆறு கோடி இருபத்தெட்டு லட்சம் பேர். அதுல வந்துட்டு ஒரு அறுபது லட்சம் பேர் இருப்பாங்களா அப்படி கேட்குறேன்.
ம். ஆ. ஆ.
ஒரு மாதம் உங்களுக்கு அவ்வளோதான்.
பத்தாது.
அப்ப நீங்க என்ன பண்ணணும்? மக்கள்கிட்ட போகணும். இப்ப இந்த கட்சி அமைப்பை வச்சுக்கிட்டு அவர் எங்க போராட்டத்தை அறிவிச்சார்?
ம்.
இப்போ ஒரு வக்ஃபு திருத்தத்துக்கு மட்டும் வந்துட்டு ஒரு ஆர்ப்பாட்டத்தை அறிவிச்சார்.
ம்.
தொடர்ந்து போராட்டம். இப்போ அவர் சொல்றாரு, நீட்டை பத்தி ஒன்று சொல்றாரு. நீட்டை பத்தி ஒரு போராட்டம் அறிவிங்க, எங்களுக்கு தேவையில்லை நீட்டு. இது தொடர்பு தமிழ்நாடு அரசு ஒரு சட்டம் இயற்றி அனுப்பியிருக்கு, அதுக்கு ஒப்புதல் வழங்குங்க. We don't want that. எவ்வளோ பேர் செத்து போயிருக்காங்க, அவங்களுடைய கனவுகள்லாம் என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லி பேசி ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தினார் அப்படின்னா அவரே தலைமையேற்று மிகப்பெரிய அளவுக்கு அது வந்து தரணும், மிகப்பெரிய அளவுக்கு அது மக்கள் மத்தியில் போய் சேரும். ஆனால் அவர் செய்யலையே.
இப்ப கூட இந்த பெரியார் பத்தி சர்ச்சையில அவர் எதுவுமே சொல்லல, கொள்கை தலைவர் சொல்லும் போது இந்த விஷயம் என்ன கருத்து தெரிவிக்கல அப்படிங்கும் போது இப்ப விஜய்க்கான, அதாவது எப்படின்னா இப்போ ஒரு தலைவரை முன்னெடுத்தாருன்னா அவரை பத்தி விஜய்க்கான விஷயங்கள் நிறைய தெரியலையோ, இல்ல வந்து அதை பத்தி நிறைய அவர் படிக்கலையோ, அதாவது ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஓட்டு வங்கிக்காக பயன்படுத்துறாரோ இப்படிங்கிற குற்றச்சாட்டு ரொம்ப நாளாவே இருக்கு.
ஆமா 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 பெரியாருடைய பேரை சொல்லி மட்டும் ஓட்டு வாங்கிட முடியாதுங்க. பெரியாரையோ அம்பேத்கருடைய பேரை சொல்லி ஓட்டு வாங்கிட முடியாது, இல்லை காமராஜர் பேரை சொல்லி ஓட்டு வாங்கிட முடியாது, இல்லை அண்ணா பேரை சொல்லி ஓட்டு வாங்கிட முடியாது. நீங்க யாரு? நீங்க எப்படி இந்த பாதைக்கு வந்திருக்கீங்க? இவங்களுடைய பாதையில போயிட்டு எப்படி பிரச்சனைகளை தீர்வு காண போறீங்க? என்ன அந்த மக்களுக்கு நீங்க கொடுக்க போறீங்க? இதெல்லாம் சொல்லணும். இதெல்லாம் எப்போ சொல்ல போறாரு Vijay?
ஒருவேளை இப்போ வந்து அதிமுகவோட கூட்டணி வச்சா விஜய்க்கான ஓட்டு வங்கி எப்படி இருக்கும்?
அடிபடும். Vijay அதிமுக அது பெனிஃபிட் ஆகும், விஜய்க்கு பெனிஃபிட் ஆகாது.
அதனால கண்டிப்பா வைக்க மாட்டாரா? ஆ. ம்.
நீங்க ஊழலை எதிர்க்கிறீங்க, ஆனா திமுக மட்டும் தான் ஊழல் கட்சின்றீங்க. எப்படி ஏத்துக்குவாங்க ஜனங்க?
ம்.
அதிமுக ஊழலுக்கு அப்பாற்பட்டதா?
ம்.
பிஜேபி ஊழலுக்கு அப்பாற்பட்டதா? அப்படி நீங்க கவனிக்கணும். அதை மக்கள் ஏதும் தெரியாதவங்க இல்லை, நீ சொன்னாதான் அப்படி கேட்டுக்குவாங்க அப்படிலாம் நினைக்க கூடாது. நீங்க ஒரு கொள்கை எதிரி, இன்னொன்று அரசியல் எதிரின்னு சொல்றீங்க. ஒருத்தர் அரசியல் எதிரியா நீங்க அடையாளம் காட்டும் போது அந்த அரசியல் எதிரிக்கான காரணிகள் என்ன? ஊழல், சுயநலம், அந்த வாரிசு அரசியல், இதெல்லாம் இல்லையா அதிமுகல?
இப்ப ஆதவ அர்ஜுனா பேசும்போது கூட நான் வந்து கொஞ்சம் வரம்பு மீறி, அதாவது இயல்பா எனக்கு வந்துருச்சு, மன்னிப்பு கேட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இதுக்கு பின்னாடி வந்து எடப்பாடி அவர்களுக்கு வந்து vijay கால் பண்ணி பேசுனதாகவும் அதனாலதான் அந்த விஷயத்த ஆதவ அர்ஜுனா சொன்னதாகவும் ஒரு தகவல் இருக்கு.
திமுக பாஜக தவிர வேற எல்லாருக்குமான கதவு திறந்துருக்குது அப்படின்ட்டாங்க. அவங்க சொல்லிட்டாங்கல்ல, அந்த கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளரை விட்டு சொல்லிட்டாங்கல்ல. அப்படின்னு அர்த்தம் அதிமுக இருக்குது, பாட்டாளி மக்கள் கட்சி இருக்குது, நாம் தமிழர் இருக்குது, பிஜேபி தவிர எல்லாருமே இருக்காங்க இல்லையா?
ஆனா அதிமுக பாஜக கூட தானே கூட்டணி இருக்காங்க.
அதான் சொல்ல வரேன், இவர் அதனால தான் எதிர்க்கிறேன் அப்படின்றாரு.
ஆஹ்
ஆனா இன்னமும் வந்துட்டு பாஜக தான் எதிர்க்கிறாரே ஒழிய பாஜகவோடு கூட்டு சேர்ந்ததுனால அதிமுக நான் எதிர்க்கிறேன்னு சொல்லல,
ஏன்னா இப்ப எடப்பாடியும் சொல்லியிருந்தாரு, அதாவது vijay நீங்க விமர்சிக்காதீங்க அப்படின்னு அவங்க அதிமுக சொல்லியிருந்தாரு.
சொல்றாங்க.
ஆஹ்
அதான் சொல்ற வர கடைசி நேரத்துல எதுவும் நிகழலான்றதுக்கான அத்தாட்சி.
ம்
இப்ப vijay என்னன்னா பிஜேபி எங்களோட எதிரி, கொள்கை எதிரி, அதனால அவங்க இருக்கிற கூட்டணிக்கு நாங்க போக மாட்டோம்னு தான் சொல்லியிருக்காங்க ஒரு தடவை. ஆனா இப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதிமுகவோட கூட்டணி ஓகே, திமுக தரவு கூட்டணி கிடையாது, பாஜகவோட கூட்டணி கிடையாது, மற்ற எல்லாரோடையும் கூட்டணி, கதவுகள் திறந்தே இருக்கின்றன அப்படின்றாங்க. அப்ப என்ன அர்த்தம்? எப்ப வேணாலும் அவங்க மாத்திக்குவாங்கன்னு தானே அர்த்தம்.
அப்ப அந்த எடப்பாடியோட மெகா கூட்டணியில இந்த பிளான் கண்டிப்பா இருக்கு. இது எந்த எந்த அளவுக்கு சார் அவருக்கு வந்து இப்ப நான் தொடர்ச்சியா தோல்விகள் சந்திச்சுவாரு எடப்பாடி மே
ஆமா, பிளான் இருக்கு. விஜய்க்காக ஒரு எலெக்ஷன்ல இறங்கிட்டாரு அப்படின்னா, விஜய்க்காக நான் வரக்கூடிய ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க ஓட்டு போட்டுருவாங்க, விஜய்க்காக ஓட்டு போட்டுருவாங்க.
ம் போட்டு ம்
ஆனா அவங்க அதிமுக ஓட்டு போடுவாங்களா?
ம் போடணும்.
அது ஒரு பெரிய கொஸ்டின்.
ம்
ஏன்னா சிந்தனையற்று யாரும் செயல்படுவாங்க அப்படின்னு நம்ம நினைக்கவே கூடாது.
ம்
அதான் அவர் vijay யோசிக்கணும்.
இப்ப அந்த gnanasekaran தீர்ப்பு வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி அதிமுக வந்து இந்த பொள்ளாச்சியா இருக்கட்டும் சார் அப்படிங்கிற விஷயத்த தொடர்ந்து சொல்லிட்டே இருந்தாங்க. ஆனா நாங்க குறைஞ்சபட்ச காலத்துல ஒரு தண்டனை வாங்கி கொடுத்துருக்கோம் எப்படி திமுக தரப்புல சொல்றாங்க. ஆனா இது எப்படி நடந்தாலுமே ஒரு நல்ல ஒரு விஷயம் தான், நல்ல ஒரு வரையறுக்கத்தக்க ஒரு தீர்ப்பு தான். இந்த தீர்ப்பை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அந்த குறைஞ்ச காலத்துல வாங்கினதுனாலே ஒரு தீர்ப்பை சந்தேகப்படுவேன்னா, ஃபாஸ்ட் ட்ராக் கோர்ட்டுன்னா என்னது? மகளிர் நீதிமன்றம் வழக்கை விசாரிக்குது. ஏப்ரல்ல இருந்துட்டு மே மாதம் வரைக்கும் ஆர்கியூமெண்ட்ஸ் நடக்குது, சாட்சிகள் விசாரணை நடக்குது, ஆவணங்கள் சரிபார்ப்பு நடக்குது, அதுக்கப்புறம் தீர்ப்பு கொடுக்குறாங்க. இருபத்தி எட்டாம் தேதி தான் தீர்ப்பு கொடுக்குறாங்க, இருபத்தி ஏழாம் தேதி. அதுக்கப்புறம் இன்னைக்கு தண்டனை கொடுக்குறாங்க. இல்லை நீங்க சந்தேகப்படுறதுக்கு என்ன இருக்குது? இன்னொன்னா, யார் அந்த சார்னு அவர் சொன்னதா? யார் அந்த சார்னு அவர் சொல்லும் பொழுது அது ஒரு வேற ஒரு பெரிய ஆளை இவர் காட்டுறாரு அந்த பொண்ணை மிரட்டுறதுக்காக அப்படின்றது தான் போலீஸுடைய கண்டுபிடிப்பு. அந்த நேரத்தில் உண்மையில பார்த்தீங்கன்னா அவருடைய செல்போனு ஃப்ளைட் மோட்ல இருந்ததுக்கான ஆதாரத்தை ரெண்டு வச்சிருக்கிறாங்க. ஒன்று ஃபோரன்சிக் லெபார்டரியினுடைய அறிக்கை, இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னம்னா அவர் பயன்படுத்துகிற அந்த சிம் ஏர்டெல் அவங்களும் அதை சொல்லியிருக்கிறாங்க. அந்த குறிப்பிட்ட நேரத்தில் இந்த செல்லு வந்துட்டு சுவிட்ச் ஆஃப் மோட்ல இருந்துச்சு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதுக்கு அப்புறமும் ஒரு எதிர்கட்சி தலைவரும் ஒரு முன்னாள் ஆளுநரும் தமிழிசையும் அந்த சார் இந்த சார் யார் அந்த சார் அப்படின்னா நீங்க என்ன நினைக்கிறீங்க, என்ன பேசுறீங்க?
அப்போ நீங்க நினைச்சீங்க அப்படின்னா மக்கள் முட்டாளுன்னு அர்த்தமா? மக்களுக்கு தெரியாதா? அந்த கேஸினுடைய தீர்ப்பு கொடுக்கும் போதே இதை சொல்றாங்க நீதிபதி. நீதிபதி வந்து நீதிமன்றமே ஒத்துக்குமா திமுக சார்பா சொல்றதுக்கு? அப்போ அந்த எவிடன்சஸ்லாம் ஒன்றும் இல்லையா? ஒரு எவிடன்சஸ்னுடைய அடிப்படையில், சாட்சிகளினுடைய விசாரணையின் அடிப்படையில், சம்பந்தப்பட்ட குற்றச்சாட்டுகளினுடைய அடிப்படையில் ஒரு விஷயம் தீர்ப்பாகுது. அதுக்கப்புறமும் கூட அதெல்லாம் பொருட்படுத்தாமலே நான் பேசுறதே பேசுவேன் அப்படின்னா என்ன அர்த்தம்?
ஏதாவது ஒரு விஷயத்த திமுக வந்து இப்படி ஒரு குறை சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
ஆஹ் நான் வந்தா மாத்திருவேன், நீ வந்து என்ன மாத்துவ? இந்த ஃபோரன்சிக் லெபார்டரி வந்து நான் திமுக சார்பு அரசியலா சொல்லு அப்படின்னா சொல்லணும்ல. ஏர்டெல் அங்க இருக்கிற ஏர்டெல் ஆஃபீஸ் அப்படிதானா? எடப்பாடிக்கு எகெயின்ஸ்டா இருக்கக்கூடிய அந்த கொடநாடு எஸ்டேட்ல பொறுத்த வரைக்கும் என்னது, எல்லாமே டெலிஃபோன்ல தான் வந்திருக்குது. அந்த உரையாடலை பெற முடியல தமிழக அரசாங்கம், தமிழக காவல்துறையால. அதை பெற்றா முடிஞ்சு போச்சு, அதை முடிக்க முடியல.
ஓகே.
அப்ப இதுதான் ஸ்டாலின் பண்ண மிகப்பெரிய ஒரு விட்டு, அதாவது விட்டு தந்த ஒரு விடயம் என்னன்னா, விட்டு தந்ததுன்னு சொல்ல மாட்டேன், ஒரு கவனம் செலுத்தி செய்யாத ஒரு விடயம் என்னன்னா Kodanad real estate, Kodanad estate வழக்கு, கொலை கொள்ளை, அதுல வந்துட்டு ஒரு தீவிர கவனம் செலுத்தி அதை செய்யவே இல்லை. ரொம்ப இழுத்து இழுத்து அடிச்சாங்க. இன்னைக்கு என்ன, அது இல்லாதனாலதான் இவ்வளவு பெரிய அரசியல் அது வாங்கிட்டு வந்து.
ஆனா இது வரைக்குமே இப்ப ஒரு எதிர்கட்சியா இருக்காங்கல்ல, ஒரு விமர்சனமோ ஒரு போராட்டமோ பண்றாங்கல்ல, அது எனக்கு தெரிஞ்சு இந்த நாலு வருஷத்துல அதிமுக சரிவர கவனம் செலுத்துற மாதிரி பண்ணலையோ அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி இருக்கு.
இல்ல, அதிமுகனுடைய செயல்பாடு ஓகே. நான் என்ன சொல்ல வரேன்னா அப்படின்னா, குரூசியல் ஃபேக்டர்ஸ் இருக்கு இல்லைங்களா, அவங்களுடைய ஓட்டு பேங்க் அப்படியே போயிடுச்சு, அவங்களுடைய கட்சி உடஞ்சிருச்சு, வெளில போனவங்கள உள்ள எடுக்க மறந்துட்டீங்க, மறுத்துட்டீங்க. இதெல்லாம் வந்து அந்த கட்சியினுடைய பலவீனத்துக்கு காரணம். இதை பாஜக வச்சு ஈடுகட்ட முடியாது.
இப்ப ஓபிஎஸ் தினகரன் சீல இணைஞ்சா அது கரெக்டா இருக்குமா அதிமுகவுக்கு?
தினகரன் எல்லாம் கட்டாயம் ஓபிஎஸ்க்கு ஒத்து, இபிஎஸ்க்கு ஒத்தே வரமாட்டார்,
இனிமே என்ன வாய்ப்பே இல்லை.
வாய்ப்பே இல்லை. அவ்வளவுதான். எப்படி நடக்குதுன்றது பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஓகே சார், உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.